الرحمن الرحيم. عن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كل معروف صدقة، متفق عليه. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நல்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு தெரிவிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்கள் இருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்மிடம் யாரெல்லாம் துஆ செய்யும்படி வேண்டிக் கொண்டார்களோ நம்முடைய ஹலாலான அனைத்தையும் நிறைவேற்றி தருவானாக. நம்முடைய ஹலாலான தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறார்கள். தன்னுடைய தோழர்களிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமா, இன்றைய தினம் யாராவது நோன்பு வைத்திருக்கிறீர்களான்னு கேட்டாங்க. இன்றைய தினம் இப்படி ஒரு அவை சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்றைய தினம் யாராவது நோன்பு வச்சிருக்கீங்களான்னு கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு திங்கக்கிழமையும் கூட, திங்கக்கிழமை சுன்னத்தான நோன்பு. ஏன் திங்கக்கிழமை நோன்பு வைக்கிறீங்க? நோன்பு திங்கக்கிழமை நோன்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது சொல்லுவாங்க, ஃபீஹி உலித்து, அதில் நான் அந்த நாளையில தான் நான் பிறந்தேன் அப்படிம்பாங்க. அந்த நாளையில நான் பிறந்தேன். ஒஃபி உன்சில அலைய, அந்த நாளையில் தான் எனக்கு குர்ஆன் இறக்கப்பட்டது, நான் நபியானேன் அப்படிம்பாங்க. அந்த திங்கக்கிழமையில தான் நான் ஜும்மால கூட சொன்னேன், மீலாதுல அன்னைக்கு அந்த நாளையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திலிருந்து மதீனாவுக்கு போய் சேர்ந்த நாளும் இதுதான், திங்கக்கிழமை தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆன நாளும் திங்கக்கிழமை தான். அவங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான நாட்கள் அனைத்தும் என்ன? திங்கக்கிழமை. ஏன் திங்கக்கிழமை நோன்பு வைக்கிறீங்கன்னு, அந்த நாளையில் தான் நான் பிறந்தேன் அப்படிங்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. தன்னுடைய தோழர்களிடம் கேட்டார்கள், இன்று யாராவது நோன்பு வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டாங்க. அப்படி கேட்கும் பொழுது ஒரே ஒரு மனிதர் மட்டும் எழுந்திருந்து அண்ணா யா ரசூலல்லாஹ் அப்படின்னா, அண்ணா யா ரசூலல்லாஹ் நான் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபமன் தபிஅ மின்கும் அல்-யௌம அல்-ஜனாஸா, இன்றைய தினம் யாராவது ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து நல்லடக்கம் செய்து விட்டு வந்த யாராவது இருக்கீங்களா உங்கள அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று நல்லடக்கம் செய்து விட்டு வந்தவர் யாராவது உங்களில் யார் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டப்ப கால அன, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அடுத்து கேட்டாங்க ஃபமன் அத்அம மின்கும் அல்-யௌம் மிஸ்கீனா, யாராவது இன்றைய நாளையில் ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தவர் உண்டா? அதுல அன ஒருவர் சொன்னார், நான் என்று சொன்னார். அடுத்து கேட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபமன் ஆத மின்கும் அல்-யௌம மரீதன், யாராவது இன்று நோயாளிகளை நலம் விசாரித்தவர் உண்டா அப்படின்னு கேட்டப்ப அப்பையும் ஒருவர் நான் அப்படின்னு சொன்னார். சபையில் எல்லோரும் உட்கார்ந்திருந்தார். கேட்ட இந்த நான்கு கேள்விக்கும் ஒரு மனிதர் மட்டும்தான் எந்திரித்து சொன்னார், நான் நான் என்று. அந்த அனைத்துக்கும் சொந்தக்காரர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. இந்த அனைத்திற்கும் சொந்தக்காரர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. அன யா ரசூலல்லாஹ், நோன்பு வச்சிருக்கீங்களா? நான் வச்சிருக்கேன் யா ரசூலல்லாஹ். ஜனாசாவை பின்தொடர்ந்து செஞ்சிருக்கேன், நான் சென்று வந்தேன் யா ரசூலல்லாஹ். ஏழைக்கு உணவு கொடுத்தீங்களா? நான் கொடுத்துட்டு வந்தேன் யா ரசூலல்லாஹ். நோயாளி விசாரணை செய்றேன், நான் யாரு? நான் கூட செஞ்சுன்னு வந்தார். ஒரு நாளையில் எல்லா அமல்களையும் செய்த நபர், மற்றவர்கள் எல்லாம் நிசப்தமாக இருக்கும் பொழுது இந்த ஒருவர் மட்டும் என்ன பண்ண, எல்லாத்தையும் நான் செய்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா இஜ்தமஅன ஃபீ இம்ரஇன் இல்லா தஹலல் ஜன்னah, ஒரு மனிதர் இதே போன்ற நற்செயல்களை எல்லாம் ஒன்று சேர்ந்து செய்தவர் தஹலல் ஜன்னah, அவர் சொர்க்கம் சென்று விடுவார் என்று சொன்னார். நாமும் சொர்க்கம் போகணும் அப்படின்னா இந்த நற்செயல்கள் வேணும், நம்மள்ட்ட நற்செயல்கள் வேணும் அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்து தரக்கூடிய ஹதீஸ். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு மத்தியில சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, யா நிசா அல் முஃமினாத், முஸ்லிமான பெண்மணிகளே, லா தஹ்கிரன்ன ஜாரியத்தன் லிஜாரியத்திஹா. அண்டை வீட்டுக்காரர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன அன்பளிப்பை கொடுத்தாலும் நீங்கள் சாதாரணமாக கருத வேண்டாம், அற்பமாக கருத வேண்டாம், மனமும் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதை அண்டை வீட்டுக்காரர் ஒரு சின்ன பொருள் கொடுக்குறாங்க, அன்பளிப்பாக கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அன்பளிப்பை நீங்கள் மனமும் வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். சும்மா என்ன அப்படின்னா அது சாதாரண பொருளாக இருக்கட்டும், அதை மனமும் வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அண்டை வீட்டுக்காரரை மிகவும் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாளைக்கு நல்லது கெட்டதுன்னா யாருதான் வருவா? அண்டை வீட்டுக்காரங்க தான் வருவாங்க. உறவுகள் எல்லாம் வெளியே கூட இருக்கலாம், யாருக்கும் தெரியாம கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு ஆபத்து, விபத்து, பிரச்சனை அப்படின்னா ஓடி வந்து நடக்கக்கூடியது யாருதான்? அண்டை வீட்டுக்காரர்கள் தான் நமக்கு செய்யலாம். அண்டை வீட்டுக்காரருடைய உறவுகளையும் கண்ணியத்தையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் தினம் தினமும் ஜிப்ரீல் வந்து சொன்ன பொழுது ஒரு கட்டத்தில் அண்டை வீட்டுக்காரருக்கு சொத்துல பங்கு கொடுக்கணுமோ அப்படிங்கிற நிலையெல்லாம் வந்துடுமோ அப்படிங்கிற பயமெல்லாம் ஏற்பட்டது. அந்த அளவுக்கு அண்டை வீட்டுக்காரருக்கு பக்கத்து வீட்டுக்காரருக்கு உண்டான உறவுகளை, கண்ணியத்தை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் சொல்லுவான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் வணங்கணும், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்ய வேண்டும். வபிதில் குர்பா, உறவுகளுக்கு நல்லுபகாரம் செய்ய வேண்டும். வல் யதாமா வல் மசாக்கீன், யதீம்களுக்கு நல்லுபகாரம் செய்ய வேண்டும். வல் மசாக்கீன், ஏழைகளுக்கு செய்ய வேண்டும். வல் ஜார், அண்டை வீட்டுக்காரருக்கும் நல்லுபகாரம் செய்ய வேண்டும். தனியா சொல்ற, தனி வார்த்தை போட்டு ஏழைகளா சொல்லிக்கிட்டான், எத்தீம்களை சொல்லிட்டான், உறவுகளை சொல்லிட்டான், ஜார் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி அல்லாஹ் தனி வார்த்தை பயன்படுத்தி அண்டை வீட்டுக்காரர் தனித்துவத்தை அல்லாஹும் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் அண்டை வீட்டுக்காரருக்கு உண்டான உபகாரங்களை நாம் செய்ய வேண்டும். அண்டை வீட்டுக்காரர் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்தால் அதை சாதாரணமாக கருத வேண்டாம், மனமோ வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்றாங்க. எது கொடுத்தான் அப்படின்னா, ஆட்டுடைய கால் குழம்பு இருக்கிற ஃபுட்டு காலை கீழே அதை எடுத்து கீழே குப்பையில தான் போடுவாங்க. யாரும் சாப்பிடுவாங்களா? சாப்பிட முடியாது. அதை கழட்டி குப்பையில தான் போடுவாங்க. அது கருப்பா இருக்கும் கீழே. அதை சுத்தம் செய்யும் போது கழட்டி வெளியே போட்டுருவாங்க. அதே போல குப்பையில் போடக்கூடிய ஒரு சாதாரண பொருளை உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தாலும் மனமும் வந்து எடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவர் அண்டை வீட்டுக்காரர் அவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டை வீட்டுக்காரருக்குண்டான கண்ணியத்தையும் உயர்வையும் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, குல்லு மஅரூஃபின் ஸதகா.
ஒவ்வொரு நற்செயலும் உங்களுக்கு சதகா என்ற நன்மையை பெற்றுத்தரும். குல்லு மஅரூஃபின் சதகா. ஒவ்வொரு நற்செயலும், ஒவ்வொரு நல்ல காரியமும். நல்ல காரியம்னா என்ன அப்படின்னா, இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலவ் அன் தல்கா அஹாக பிவஜ்ஹி தல்கின். நற்செயல் என்பது காசு பணங்கள் கொடுத்து உதவி செய்வதல்ல. உன்னுடைய முஸ்லிமான சகோதரனை பார்த்து ஸ்மைல் பண்றீங்களா, சிரிக்கிறீங்களா, உன்னுடைய ஸ்மைல்ல அவர் சந்தோஷம் அடைகிறார் அல்லவா, உன்னுடைய புன்முறுவலில் அவர் சந்தோஷம் அடைகிறார் அல்லவா, இதுதான் நல்ல செயல், இதுதான் நல்ல செயல். ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லிக்கிறீங்க. ஒரு ஆள் கடனாக இருக்கிறார், அல்லாஹ் உங்களுடைய கடனெல்லாம் போக்கிடுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, ஆறுதல் சொல்றீங்க, இது நற்செயல், சதகா, சதகாவுடைய நன்மையை பெற்றுத் தரும். ஒரு ஆள் நோயாளியாக இருக்கிறார், நோயா இருக்குங்க எனக்கு, நீங்க நல்லா ஆயிடுவீங்க, கவலைப்படாதீங்க சொல்றோம்ல, அதுதான். ஒரு ஆள் பாதிப்படைந்து விழுந்து நிற்கிறார், அவர் பாதிப்புக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுகிறோம், அது சதகாவுடைய நன்மையை பெற்றுத் தரும். நீங்க ஜோப்பிலிருந்து பணம் செலவு செய்து மட்டும் சதகா அல்ல, இன்னொருவருக்கு ஒரு புன்சிரிப்பு மூலமாக அவரை சந்தோஷப்படுத்துவதும், நல்ல வார்த்தைகள் மூலமாக அவரை சந்தோஷப்படுத்துவதும், அதுவும் என்னதான், பிறருக்கு செய்யக்கூடிய உபகாரம் தான், பிறருக்கு செய்யக்கூடிய உதவிதான். பணம் காசு உதவிகள் மட்டுமல்ல, நம்மிடம் என்ன இருக்கிறதோ, நம்மகிட்ட வெறும் ஸ்மைல் மட்டும்தான் இருக்கு, புன்சிரிப்பு மட்டும்தான் இருக்கு, அது எல்லாத்துக்கும் கொடுங்க. அது மட்டும் எல்லாத்துக்கும், யாரை பார்த்தாலும் சரிங்க, சந்தோஷப்படுத்துங்க. நீங்க வேற என்னங்க வேணும், வேற என்ன, இதுதான் இருக்கிறது என்றால் அதை மட்டும் செய்யுங்கள். நம்மளால் இருக்கக்கூடிய காலங்கள் தான் பிறருக்கு உதவி செய்ய முடியும். மொத்தா போன பிறகு செய்ய முடியுமா? செய்ய முடியாதுல்ல. அப்புறம் இருக்கக்கூடிய காலங்கள் நாம் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும். நாம் இருக்கக்கூடிய காலங்களில் பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவே இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு ஆள் உதவி அப்படின்னு வந்த பிறகு இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளால் முடிந்தது, நம்மளால் முடியலையே இன்னொருவரை கை காட்டுவது, அவர் முடியலையே அவர் மூலமாக வேறு ஒருவரை கை காட்டுவது, எப்படியெல்லாம் அவருடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியுமோ அதற்கு நாம் உடன்பாடோடு நிற்பது.
இதுதான் நற்செயல்கள் என்று மார்க்கம் நமக்கு என்ன பண்ணுது, சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன். நீங்கள் ஒரு நற்செயலை அற்பமாக கருத வேண்டாம். அண்டை வீட்டுக்காரருக்கு உதவி செய்யறத, அன்பளிப்பு கொடுக்கறத என்ன பண்ணாதீங்க, அற்பமாக கருதாதீங்க. இங்க ஒரு நற்செயலை என்ன பண்ணாதீங்க, அற்பமாக கருதாதீங்க சொல்லிட்டு தான் சல்லா சொல்வாங்க, உன்னுடைய சகோதரனை பார்த்து புன் சிரிப்பதும் நற்செயல் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தராங்க. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் சல்லல்லாஹு.